ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டம் வச்சுருக்க எல்லாருமே மாடியோட தரையை பாதுகாக்க கண்டிப்பாக ஏதோ ஒரு ஸ்டாண்ட் யூஸ் பண்ணுவீங்க. நானும் அப்படி தான். எங்கள் தோட்டத்தில் இரும்பு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். அது கூடவே பிவிசி ஸ்டாண்டு இப்போ ரீசெண்டாக பண்ணது. இது ரெண்டுமே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இது இல்லாமல் ரொம்பவும் கம்மி விலையில் செய்யக்கூடிய ட்ரெயின் செல் ஸ்டாண்டும் நான் யூஸ் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோவில் இந்த ட்ரெயின் செல் ஸ்டாண்டை எப்படி உடையாமல் பார்த்துக்கலாம், யாரெல்லாம் இந்த ட்ரெயின் செல் ஸ்டாண்டை யூஸ் பண்ணலாம், இதோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் எல்லாத்தையும் பார்த்துடலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ட்ரெயின் செல் ஸ்டாண்டு செய்கிறதுக்கு ரெண்டு பொருள் தான் தேவை. ஒன்று ட்ரெயின் செல்லு, இன்னொன்று முக்கால் inch P V C electrical pipe. Drain செல்லை பொறுத்த வரைக்கும் thirty mm drain cell use பண்ணுறது நல்லது. பிவிசி பைப்பை பொறுத்த வரைக்கும் ஹெவி அப்படி இல்லைனா ஸ்பெஷல் டைப்பு முக்கால் இன்ச்சு எலக்ட்ரிக்கல் பைப்புன்னு கேட்டு வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. அதுதான் கொஞ்சமாவது ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் ஸ்பெஷல் டைப் பிவிசி வாங்கிக்கிட்டேன். அந்த பிவிசி பைப்பை கட் பண்ணி நான் எடுத்துக்கிட்ட சைஸ் வந்து சிக்ஸ் இன்ச்சு. நீங்கள் ஃபோர் இன்ச்சிலேருந்து நைன் இன்ச்சு எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ரொம்பவும் ஷார்ட்டாக எடுத்தால் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்பவும் லென்த்தாக எடுத்தால் நிறையா வெயிட் தாங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் ஆகிடும். ட்ரெயின் செல் மேட்டில் ரெண்டு சைடு இருக்கும், டாப் அண்ட் பாட்டம். இதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி தான். டாப் சைடு எல்லா ட்ரெயின் செல் ஹோல்ஸும் ஈக்குவலான சைஸில் இருக்கும். அதே பாட்டம் சைடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவுட்டர் ரோ எல்லாமே செமி சர்க்கிளாக இருக்கும், அதாவது பாதி ரவுண்டு தான் இருக்கும். இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நம்ம பிவிசி கட் பைப்பை இன்சர்ட் பண்ண போகிறது பாட்டம் சைடில் தான். நம்ம கிட்ட ஸ்டாண்டு செய்கிற மெட்டீரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போது பிவிசி பைப்பை பாட்டம் சைடில் ஒரு ரோ விட்டுட்டு கார்னரில் சொருகிடலாம். ஏன் ஒரு ரோ விட்டுட்டு சொருகணும், ரெண்டு ரோ விட்டுட்டு சொருகணும் என்னன்னு கேட்டிங்கன்னா நோ ப்ராப்ளம், அது உங்களோட விருப்பம், நீங்கள் எப்படி வேணால் சொருகிக்கலாம். இந்த முக்கால் இன்ச்சு பிவிசி பைப்பை நம்ம ட்ரெயின் செல்லில் இன்சர்ட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ப்ரெஷர் கொஞ்சம் கூடுதலாக கொடுத்தா ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். ட்ரெயின் செல்லோட நாலு கார்னர்லையும் பைப் சொருவினதுக்கப்புறம் சென்டர் பொசிஷன்லேயும் ரெண்டு பைப் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்போ தான் சப்போர்ட் கூடுதலாக கிடைக்கும். ட்ரெயின் செல்லோட நாலு கார்னர் சென்டர் எல்லாத்துலேயும் பைப் இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் ட்ரெயின் செல்லை திருப்பி போட்டோம்னா ட்ரெயின் செல் ஸ்டாண்டு ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிளாக வீட்லேயே யார் வேணால் செஞ்சிடலாம். ஸ்டாண்டு செஞ்சு முடித்ததுக்கப்புறம் அதை ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் வச்சு ஏதாவது ஷேக் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த ட்ரெயின் செல் ஸ்டாண்டை சிங்கிள் தான் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இந்த ட்ரெயின் செல் ஸ்டாண்டை லென்த் வைஸ் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டே போகலாம். அப்படி இல்லைனா விட்த் வைஸ் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ட்ரெயின் செல் மேட்டோட சைடில் ரெண்டு லாக் இருக்கும். அதை நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி வச்சு லாக் பண்ணாலே போதும். லென்த் வைஸ் எவ்வளோ தூரம் வேணுனாலும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். விட்த் வைஸில் நாலு லாக் இருக்கும். சேம் மெத்தடில் விட்த் வைஸ்லேயும் நம்ம தேவைன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டாண்டை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு வால் கார்னரில் எல் ஷேப்பில் யூஸ் பண்ணலாம்.
வித் வைஸ் ஜாயின் பண்ணி இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் வச்சு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி லென்த் வைஸில் எக்ஸ்டெண்ட் பண்ணி பா ஷேப்லேயும் வச்சு யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் சின்ன எக்ஸாம்பிள் தான். நீங்கள் உங்கள் விருப்பப்படி எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் சில டிப்ஸு, அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ் பார்த்துடலான்னு சொல்லியிருக்கேன். அது என்னங்கிறத ஒன் பை ஒன்னாக இப்போ பார்க்கலாம். இந்த ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான வெயிட் வைக்க முடியாது. சிக்ஸ் இன்ச்சில் இருந்து டுவெல் இன்ச்சு வரைக்கும் க்ரோ பேக் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த க்ரோ பேக்கோட உயரம்ங்கிறது ஒரு அடி மட்டும்தான் இருக்கணும். கீரை வளர்க்குறதுக்கு நம்ம ஜென்ரலாக யூஸ் பண்ணுற க்ரோ பேக்கும் இந்த ஸ்டாண்டு மேலே வச்சுக்கலாம். அதே போல் பிளாஸ்டிக் பாட்டை பொறுத்த வரைக்கும் ஃபோர் இன்ச்சில் ஃபோர்டீன் இன்ச்சு வரைக்கும் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா டுவெல் இன்ச்சுக்கு மேலே நம்ம பாட் யூஸ் பண்ணும்போது ஒரு ட்ரெயின் செல்லுக்கு ஒரு பாட்டு தான் வைக்கணும். நான் இப்போ சொன்ன மாதிரி க்ரோ பேக் சைஸு அப்படி இல்லைன்னா பாட் சைஸ் மெயின்டைன் பண்ணாலும் வெயிட் அதிகமாக போணுச்சுனாலும் இந்த ஸ்டாண்ட் உடஞ்சிரும். முடிஞ்ச வரைக்கும் டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் கேஜிக்குள்ளே இருக்கிற மாதிரியே வெயிட்டை வந்து இந்த ஸ்டாண்டு மேலே வைக்க ட்ரை பண்ணுங்கள். இதிலிருந்தே நல்லா ஒரு விஷயம் நமக்கு புரிஞ்சிருக்கும், லோ காஸ்ட்டில் ஸ்டாண்டு நம்மளால் செய்ய முடியும். அது ஒரு மேஜர் அட்வான்டேஜ். அதே டிஸ்அட்வான்டேஜ்னு எடுத்துக்கிட்டோம்னா அதிக எடையை இந்த ஸ்டாண்டில் நம்மளால் வைக்க முடியாது. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் பிளேஸ் ஐடென்டிஃபை பண்ணி ஸ்டாண்டை வச்சுட்டா அந்த இடத்துல இருந்து அடிக்கடி ஸ்டாண்டை மூவ் பண்ணாதீங்க. ஏன்னா ஸ்டாண்டு வெயில்லையும் மழையிலையும் இருக்கிறதுனால நம்ம வச்ச ஃப்ளோருக்கும் ஸ்டாண்டுக்கும் ஸ்டாண்டு மேலே உள்ள வெயிட்டுக்கும் ஏற்றா போல் ஷேப் டிஃபார்மேஷன் ஆகிருக்கும். நீங்கள் வேறு இடம் அல்லது வேறு சைஸ் க்ரோ பேக்கை அடிக்கடி மாற்றும் போது கண்டினியூஸாக ஷேப் டிஃபார்மேஷன் ஆகி ஸ்டாண்டு சீக்கிரமாக உடஞ்சி போயிடும். இந்த ஸ்டாண்டை செய்கிறதுக்கு பிவிசி பைப்பை நம்ம கட் பண்ணுவோம். அந்த பிவிசி பைப்பை கட் பண்ணும்போது பர்ரு வராமல் பார்த்துங்க. அதே மாதிரி பிவிசி பைப்பில் டேப்பரும் இருக்கக்கூடாது. அப்படி பர்ரோ டேப்பரோ இருந்தாலும் இன்சர்ட் பண்ணும்போது ஒவ்வொரு லெக்கும் ஒவ்வொரு ஹைட்டில் இன்சர்ட் ஆகி திருப்பவும் அந்த ட்ரேவோட ஷேப்பை மாற்றிடும். இல்லைன்னா அன்ஈவனாக வெயிட்டு டிஸ்ட்ரிபியூட் ஆகி அந்த அந்த ட்ரே வந்து லெக்கு சொருகிற இடத்துல உடஞ்சி போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். பிவிசி பைப்பை ட்ரைன் செல்லில் இன்சர்ட் பண்ணும்போது கரெக்டாக ஃபுல் டெப்த்துக்கு எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இன்சர்ட் பண்ணலாம். ஷேப் டிஃபார்மேஷன் இப்படி தான் இருக்கும். சார், நாங்கள் பிவிசி பைப்பை கரெக்டாக தான் கட் பண்ணுறோம், பர் இல்லாமல் டேப்பர் இல்லாமல் கட் பண்ணுறோம், இன்சர்ட் பண்ணும்போதும் பார்த்து தான் இன்சர்ட் பண்ணுறோம், அப்பயும் எங்களுடைய ட்ரே வந்து உடஞ்சி போயிடுது அப்படின்னீங்கன்னா அதுக்கும் சான்ஸ் இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் செல் ஹோலில் உள்ள எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் தான். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இடத்த நல்லா நோட் பண்ணுங்கள். ஹோல் டெப்த்து கட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் சைடில் இருக்குது. இது ட்ரெயின் செல்லோட மேனுஃபேக்சரிங்லேயே இருக்கும். நம்ம எவ்வளோ பர்ஃபெக்டாக பைப்பை கட் பண்ணி யூஸ் பண்ணாலும் இந்த மாதிரி சில பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி மெட்டீரியல் இருந்தால் சிசர் வச்சு கட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஓரளவுக்கு இந்த ப்ராப்ளமை நம்ம தடுக்கலாம். போங்க சார், எனக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, நான் ஃபுல் ப்ரெஷரில் இன்சர்ட் பண்ணிவிடுவேன் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க.
அந்த மாதிரி இன்சர்ட் பண்ணும்போது ஸ்டாண்டு மேலேயும் உடஞ்சிரும். அதையும் கரெக்டாக பார்த்து கேர்ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணணும். எனக்கு சில ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி நார்மலாக ட்ரைன் செல்லில் வந்து ரீசைக்கிள்டு பிளாஸ்டிக்கில் இருந்து தான் செய்கிறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி ரீசைக்கிள்டு பிளாஸ்டிக்கில் பண்ணும்போதும் பிரிட்டில்னஸ் அதிகமாகி ட்ரைன் செல் மேட்டு சீக்கிரமாக டேமேஜ் ஆகிடும். ட்ரைன் செல் மேட் வாங்கும்போது நம்பிக்கையான ஒரு சப்ளையராக பார்த்து வாங்குங்க. அந்த ட்ரைன் செல்லில் ரீசைக்கிள்டு சிம்பிள் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. அப்போது இந்த ட்ரைன் செல் ஸ்டாண்டை நம்ம மேக் பண்ணவே கூடாதான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. புதுசாக கார்டனை ஸ்டார்ட் பண்ணுறவங்க ட்ரையல் பர்பஸுக்கு இந்த மாதிரி பண்ணி யூஸ் பண்ணலாம். இரும்பு ஸ்டாண்டு, பிவிசி ஸ்டாண்டெல்லாம் பண்ணுறதுக்கு என்கிட்ட பட்ஜெட் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி போகலாம். ஆனால் இந்த மாதிரி ஸ்டாண்டை நீங்கள் ஷார்ட் டேர்ம் யூஸ்க்கு யூஸ் பண்ணுங்கள். வீடியோவில் நான் சொல்லியிருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கூடவே இந்த வீடியோ உருவாக காரணமாக இருந்த நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு தேங்க்ஸை சொல்லிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.